அனைவருக்கும் வணக்கம். அஞ்சு வருஷமாக வாகன இறக்குமதி இல்லாமல் இருந்து மாசி மாதம் முதலாம் திகதியிலிருந்து வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கியாச்சு. அந்த வகையில் ஜப்பான் வாகனங்களுக்கு முன்னுரிமை வழங்கியிருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டா கேடிஹெச், ஹைரூப், ஹைலக்ஸ், அதை விட பஸ்ஸுகள், அதை விட முக்கியமான ஜப்பான் வாகனங்கள் எல்லாமே வந்து இந்த மாதம் இறக்குமதியாக போகுது. அதாவது இந்த மாத இறுதி பகுதியில், அதாவது இந்த மாதம் இருபத்தி நாலாம் திகதியிலிருந்து இருபத்தி ஏழாம் திகதிக்குள்ளே இலங்கைக்கு முதலாவது வாகன இறக்குமதி கப்பல்கள் வருது. அந்த வகையில் டொயோட்டோ லங்கா நிறுவனம் வந்து வாகனங்கள உத்தியோகபூர்வ விலைகளை வந்து அறிவிச்சிருக்குது. இந்த விலை வந்து எதுவுமே நான் சொல்லல, டொயோட்டோ லங்கா நிறுவனம் வெளியிட்ட உத்தியோகபூர்வ விலைகள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹைரூப் ஹயஸ் எல்லாருமே எதிர்பார்த்திருந்த ஒரு ஹயஸ். உண்மையில் பேசஞ்சரை ஏற்றுறதுக்கண்டா வந்து தனிப்பட்ட முறையில் உருவாக்கப்பட்ட ஹயஸ் தான் இந்த ஹைரூப். பார்த்தீங்கன்னு சொன்னால் பிராண்ட் நியூ ஹைரூப், நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி பிராண்ட் நியூ ஹைரூப் வந்திருக்குது. இதை நீங்கள் வந்து ஃப்ரீயாக வந்து ஆர்டர் பண்ணிக்கொள்ளலாம், ஃப்ரீ புக்கிங்ஸ் வந்து செய்து கொள்ளலாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன விலை என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தொன்பது லட்சத்தி ஒன்பது அஞ்சு மில்லியன் ரூபா, அதாவது ஒரு கோடியே தொண்ணூறு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா. அதுதான் இந்த பிராண்ட் நியூ ஹைரூப்புண்ட விலை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டாண்ட அல்பாட் என்று சொல்லப்படுற கார். இந்த காரோட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹை விலை, அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு கோடியே முப்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய். இந்த விலைக்கு கார் வாங்குறதுக்கும் ஆட்கள் இருக்கணும். இது எல்லாமே பிராண்ட் நியூ டொயோட்டோ லங்கா நிறுவனம் அறிவித்த விலை தான். இது எல்லாமே ஜப்பான் தான், முற்றுமுழுதாக பிராண்ட் நியூ வாகனம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டான யாரிஸ் க்ரோஸ் என்று சொல்லப்படுற வாகனம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கோடியே பத்து லட்சம் ரூபா. அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டான ரைஸ் கார் ஒரு கோடியே இருபது லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா. இது நான் சொல்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கைக்கு இறக்குமதியாகி ஷோரூமில் விலைக்கு உங்களுக்கு விற்பனைக்கு விலைக்கு வர விலை தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டேக்ஸோட சேர்த்து சொல்லப்படுற விலை, அ- அ- அதான் நான் இப்போ சொல்லி கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டாண்ட விகோன்னு சொல்லப்படுற ஒரு வகையான கார். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூறு லட்சத்தி பதினையாயிரம் ரூபாய்க்கு பிராண்ட் நியூவாக விற்பனைக்கு வருது. எல்லாமே டேக்ஸ் சேர்க்கப்பட்ட விலை தான். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் டிமோண்ட பட்டா ரக வாகனம் மாதிரி ஒரு பிராண்ட் நியூ வாகனத்தை வந்து டொயோட்டா கம்பெனி வந்து அறிமுகப்படுத்தியிருக்குது. லைட் ஏசி என்று சொல்லப்படுற வாகனம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட வணிக நோக்கங்கள் அது இதுக்கு வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். இதுன்ற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபது லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபா. பாருங்க, பிராண்ட் நியூ இப்படி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபது லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபா. அதே மாதிரி பிராண்ட் நியூ கொரோலா க்ரோஸ் என்று சொல்லப்படுற இன்னும் ஒரு வகையான கார் பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் நான் சொல்கிற எல்லாமே வந்து டொயோட்டா கார் தான். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தஞ்சு தசம் அஞ்சு மில்லியன். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட மூன்றரை கோடி ரூபா இந்த காரண்ட விலையே வருது. பாருங்க, மூன்றரை கோடி ரூபா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட் ஏசி என்று சொல்லப்படுற ஒரு வகையான ஹையஸ்ட் மாடல் வாகனம் தான். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டாண்ட தான். ஒரு கோடியே பத்து லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபா.
இதுன்ற விலை. அதே மாதிரி கோடியில் மிதக்கிறாக்களும் ஒரு சில வாகனங்களை வந்து எதிர்பார்ப்பறீங்கள். அந்த வாகனம் தான் லேண்ட் க்ரூசர் த்ரீ ஹண்ட்ரட் சொல்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பண பலம் படைச்சாக்கள் ஓடுற வாகனம். இதோட விலையை கேட்டிங்கன்னு சொன்னாலே அதிர்ந்து போவீங்க. அதாவது இந்த லேண்ட் க்ரூசரோட விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோரு கோடியே எண்பது லட்சம் ரூபா, அதாவது ஒரு பில்லியனுக்கும் மேலே. இப்படி வாகனம் வாங்குறதெல்லாம் அரிது. ஆனால் இந்த விலைக்கு கூட ஸ்ரீலங்காவில் வாகனம் வாங்குறதுக்கு ஆட்கள் இருக்கணும்டா, அது பாராளுமன்ற அமைச்சர்கள் அப்படியான யாரும் தான். பணபலம் படைச்சாக்கள் யாரும் வாங்குற ஓடுற வாகனம் தான் இதெல்லாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பலூன் மாதிரி எல்லாம் ஊறும். ஆக்சிடென்ட் பட்டால் கூட எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதனால தான் இதுக்கு இந்த விலை. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் ரோல்ஸ் ராய்ஸ் காருகள் மாதிரி இங்கே இப்படியான லேண்ட் க்ரூசர் வாகனங்கள் வந்து ஃபேமஸ். அதுவும் வந்து டொயோட்டான்னு சொல்லவே தேவையில்லை. அதே மாதிரி பிராண்ட் நியூ ஹைலக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக பிரதேச சபா உறுப்பினர்கள் அவர்கள் இவர்கள் வந்து ஓடுறது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கோடியே பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா இதுன்ற விலை, டொயோட்டா ஹைலெக்ஸ்ன்ற விலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிராண்ட் நியூ ஃபோனியர் ஃபோர்டியூனர் என்ற ஒரு வகையான ஹைலக்ஸ் வாகனம் மாதிரி ஒரு ஒரு வாகனம் தான் இது. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு கோடியே பத்து லட்சம் ரூபா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹைலெக்ஸ்லேயே வந்து பிராண்ட் நியூவில் வந்து பல விதம் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் ஒரு விதமான ஹைலக்ஸ் தான் டொயோட்டாண்ட. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றரை கோடியே இருபது லட்சம் ரூபா, அதாவது நூற்றி ஐம்பது லட்சத்தி இருபது ஆயிரம் ரூபா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிராண்ட் நியூ கொரோலாண்ட நீங்கள் வந்து படத்தில் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு வகையான டொயோட்டா கார். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தெட்டு மில்லியன், அதாவது ரெண்டு கோடியே எண்பது லட்சம் ரூபா இதுன்ற ப்ரைஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் லேண்ட் க்ரோசரில் இருநூற்றி ஐம்பது நிற்குது. இது வந்து எழுபத்தஞ்சு மில்லியன் என்று சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழரை கோடி ரூபாய். அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோரு கோடிக்கு மேலே. இதுன்ற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழரை கோடி. இது வந்து இருநூற்றி ஐம்பது சிசி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிராண்ட் நியூ ப்ரியஸ் கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கல்யாண டயர்கள் ஓடுறது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கோடியே எண்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா பிராண்ட் நியூன்ற ப்ரைஸ். இது இது வந்து அடுத்த வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிராண்ட் நியூ டொயோட்டான ரேவ் ஃபோர்னு சொல்லப்படுற ஒரு வேர்சன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா இதுன்ற ப்ரைஸ். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கார் வந்து ஆக்கள் வந்து எ- எ- எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிராண்ட் நியூ ருஸ் டொயோட்டாண்ட சொல்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே எழுபத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. உண்மையில இந்த கார்களோட விலையை கேட்டால் உண்மையில தலையெல்லாம் சுத்துது. முந்தி என்ன விலைக்கு இருந்தது, இப்போ என்ன விலைக்கு இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிராண்ட் நியூ அட்டிவ் யாரிஸின் அட்டிவ் என்று சொல்லப்படுற ஒரு வகையான கார். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே எண்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. எல்லாமே டெக்ஸோட சேர்த்து தான் விலை சொல்கிறேன். அதே மாதிரி ஹோஸ்டர் என்று சொல்லப்படுற டொயோட்டான பிராண்ட் நியூ பஸ் உண்டு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசி ஃபுல் ஆப்ஷன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே தொண்ணூறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிராண்ட் நியூ கேம்ரி என்று சொல்லப்படுற ஒரு வகையான கார். இதுன்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு கோடியே நாற்பது லட்சம் ரூபா. ஓகே மக்களே, டொயோட்டா லங்கா நிறுவனத்தின் உத்தியோகபூர்வ விலையெல்லாம் பார்த்திருப்பீங்கள். முந்தி என்ன விலைக்கு வாகனங்கள் விற்பனையாகினது, இப்போ எப்படி விலை போகுது, உங்களுக்கு வாகனம் வாங்குற கனவு இப்போவும் இருக்குதா இல்லை போயிட்டுதா, என்ன மாதிரின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அதை விட நீங்கள் இதில் பார்த்த வாகனங்கள் எதுவும் வாங்க போறீங்கன்னு சொன்னால் அதையும் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
நீங்கள் இந்த சேனலை வந்து மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் ஒன்று செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு ஒன்று தாங்க. அப்போ தான் நாங்கள் பிராண்ட் நியூ வாகனங்கள், பாவித்த வாகனங்கள், உடனே இறக்குமதியாக வாகனங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து உடனே உடனே அப்டேட் பண்ணி கொண்டிருப்போம். ஓகே மக்களே, இந்த காணொலி பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதோட காணொலியை முடிச்சுக்கொள்வோம். இன்னும் ஒரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.